அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஒரு மனிதர் திக்ரு படித்துக் கொள்வதற்காக வேண்டி அவர்களை நாடிப் போனார். அவர்கள் இரண்டு கால்களையும் கட்டி தூக்கப்பட்டவர்களாக கண்டார். அவர்கள் கண்கள் சிகப்பாகவும் தோல் எல்லாம் கருத்து இருக்கவும் அவர்கள் நாக்கு தண்ணீருக்கு இடையில் நான்கு விரல் வித்தியாசம் இருக்கவும் கண்டார். தண்ணீர் தாகம் கொண்டு அதாபு படுபவர்களாகவும் கண்ட பொழுது லாயிலாக இல்லல்லா என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டு அவர்கள் விலக்கப்பட்டிருக்கின்றனர். கலிமா சத்தத்தைக் கேட்டு நீர் யார், எந்த உம்மத்தில் உள்ளவர் என்று கேட்டார்கள். நான் முகமது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்தில் நின்றும் உள்ளவன் என்று சொன்னார். அப்போது முகம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அனுப்பப்பட்டவரா என்றார்கள். அந்த மனிதன் ஆம், அனுப்பப்பட்டவர் என்று சொன்ன பொழுது அவர்கள் இருவரும் அல்லாஹு தாலாவை புகழ்ந்து நன்மையை வெளியாக்கி வைத்தார்கள். அப்போது அந்த மனிதர், நீங்கள் நன்மை வெளியாக்கி வைப்பதற்கான காரணம் என்ன என்றார். அப்போது அவர்கள், முகமது ஆகியவர் கியாமத்து நாளைக்கு நெருங்கிய நபி, எங்களுடைய அதாபு பற்றற்று போய் முடியப் போகிறது என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொட்டு அறிவிப்பு செய்யப்பட்டது. ஒரு நாள் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் வந்து நரகத்துடைய அதாபையும் வேதனையையும் பற்றி சொன்னார். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைக் கேட்டு அழுதார்கள். அப்போது ஜிப்ரியில், முகம்மதே, நீர் அழுகிறீரா? அல்லாஹ் சுபஹானஹு தஆலா உன் முன்பின் செய்த பாவமெல்லாம் பொறுத்து விட்டான் என்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நன்றி செய்யும் அடியானாக இருக்க வேண்டாமா என்றார்கள். அப்போது ஜிப்ரயிலும் கடுமையான அழுகையாக அழுதார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜிப்ரயிலே, நீர் ரூஹலமீன் ஆயிற்றே, நீர் ஏன் அழுகிறீர் என்றார். அப்போது ஜிப்ரீல், ஹாரூத் மாரூதுக்கு பிடித்த சோதனை எனக்கும் பிடிக்கக்கூடாது என்று பயந்து அழுகிறேன் என்றார். இருவரும் அழுது கொண்டு இருந்தார்கள். வானத்திலிருந்து ஒரு சப்தம் உண்டாயிற்று. ஜிப்ரயிலே, முகம்மதே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா உங்கள் இருவரையும் அவனுக்கு மாறு செய்வதை விட்டு காத்துக் கொண்டான். உங்களை அதாபு செய்ய மாட்டான் என்று சப்தம் உண்டாகியது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே.